நான் தான் மேப், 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 நான் தான் மேப்.
ஏ தண்ணி தான் ஏன்?
குழந்தைகளா, டோராவும் புஜ்ஜியும் அவங்க வீட்டை சீக்கிரமா அடையறதுக்கான வழி எதுன்னு கேக்குறாங்க.
குழம்பு திறந்து விடு.
எனக்கு சீக்கிரமா போறதுக்கான வழி தெரியும்.
ஆஃப் பண்ணிடு.
முதல்ல நீங்க அந்த சிவப்பு புதரை கடந்து போகணும்.
சரி, ஆஃப் பண்ணி விட்டுரு அப்படியே.
அதுக்கப்புறம் பழக்காட்டுக்குள்ள நுழைஞ்சு போகணும். அப்படி போனீங்கன்னா நீங்க டோராவோட வீட்டுக்கு சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம். உடனே டோரா கிட்ட போய் சொல்லுங்க, சிவப்பு புதர், பழக்காடு, அழகான டோராவோட வீடு. இன்னொரு முறை சொல்லுங்க, சிவப்பு புதர், பழக்காடு, அழகான டோராவோட வீடு. சிவப்பு புதர், பழக்காடு, அழகான டோராவோட வீடு. சிவப்பு புதர், பழக்காடு, அழகான டோராவோட வீடு.
என் வீட்டுக்கு நான் எப்படி போகிறதுன்னு சொல்றீங்களா?
முட்டையை உடச்சி அதில் போட்டுறதானே?
வறுக்க போகிற மீன் கூட.
புதர், காடு, டோராவோட வீடு. அழகா இருக்குல்ல? நாம முதல்ல சிவப்பு புதரை மெதுவா தாண்டி பழக்காட்டை கடந்து போனோம்னா எங்க டோராவோட அழகான வீடு வந்துடும்.
இல்லை, மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு.
உங்க உதவிக்கு நன்றி. அந்த சிவப்பு புதர் உங்க கண்ணுக்கு தெரியுதா? ஆமா, அதுதான் சிவப்பு புதர். வாங்க, எல்லார்கிட்டயும் போய் அந்த பெரிய புயல் மேகம் வருதுன்னு
எத்தனை பழம்?
நாலு போடு.
எச்சரிக்கலாம். நீங்களும் எங்க கூட சொல்லுங்க. புதர், காடு, டோராவோட வீடு. புதர், காடு, டோராவோட வீடு.
அது போட்டியா?
புதர், காடு, டோராவோட வீடு.
இன்னொன்று போடு. முட்டை வர இருக்கும் நல்லா. கொஞ்சம் அள்ளி வந்து வைக்கணும் மிளகாத்தூள்.
புதர், காடு, டோராவோட வீடு.
போதும். சிம்மில் வைக்கிறேன் தோசை.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
சிம்மில் வைக்கூடாது, ஆகட்டும்.
முயற்சிங்கிறது வினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்? டோராவோட வீட்டுக்கு. எங்க நாம போறோம்? டோராவோட வீட்டுக்கு. எங்க நாம போறோம்? டோராவோட வீட்டுக்கு. எங்க நாம போறோம்? டோராவோட வீட்டுக்கு. டோராவோட வீடு.
ஆரம்பிச்சிட்டார் வேலையை அவரு. வேற என்ன போட சொன்னா? மஞ்சத்தூளா?
மஞ்சத்தூள், உப்பு. உப்பு ஒரு கரண்டி போடு.
டோரா, உன் காதுக்கு அந்த சத்தம் கேட்டுதா?
இன்னும் கொஞ்சம் போடு.
அது அந்த பெரிய புயல் மேகத்தோட சத்தம் மாதிரி இருக்கு.
இன்னும் கம்மி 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 போதும்.
நிச்சயமா அது இந்த காட்டுல மழைய கொட்ட போகுது.
ஒரு ஸ்பூன் மிளகா மிளகாத்தூள் போட்டல, உப்பு மட்டும் போடு.
சொல்றீங்களா? நீங்க அந்த பெரிய புயல் மேகத்தை பாத்தீங்கன்னா புயல் மேகம்னு சத்தம்
பாரு.
ஆ ஆ பாதி போடுல.
போடணும். என்ன வேற வந்துட்டு இருக்கு?
மூஞ்சி போடு.
நீங்க அந்த பெரிய புயல் மேகத்தை பாத்தீங்களா?
கருவேப்பிலை கொஞ்சம் பொடியா அரிஞ்சு போடுறியல?
ஆஹா!
அரியலாம் முடியாது, அப்படியே போட்டு விடு போய் கருவேப்பிலை.
பொழிய போறேன். உங்க ரெண்டு பேரும் டோரா,
பொடியா அரிஞ்சு போடு, மீனுக்கு அப்பதான் நல்லா இருக்கும்.
அரிஞ்சா அது ஒரு மாதிரியா சாப்பிட முடியாது.
வந்துகிட்டு இருக்கு. கவலைப்படாத புஜ்ஜி, அந்த பெரிய புயல் மேகத்தை இங்கிருந்து போகப்படுத்துறதுக்கான பாட்டு எனக்கு தெரியும்.
ஆ, பொடியா போட்டாதான் சாப்பிடல, உள்ள சாப்பிடுவோம். பெருசா போட்டா எடுத்து போட்டுறோம்.
மழைய மழைய சீக்கிரம் போயிடு, இன்னொரு நாள் என்ன வந்து பாரு.
போதும் போடு.
ஐயோ, கொடுமையான
லைவ் பாரு.
நீங்களும் எங்க கூட அந்த பாட்டை பாடுங்க.
தோசை கொஞ்சம் இருபத்தி நாலு தோசை.
மழையே மழையே சீக்கிரம் போயிடு, இன்னொரு நாள் எங்களை வந்து பாரு.
எனக்கு ஒரு தோசை போதும்.
எங்க கூட பாடினதுக்கு நன்றி.
ஓகேவா?
நான் திரும்பி வரேன். அது திரும்பி வருமாண்டோரா? வா புஜி, நாம போய் எல்லாரையும் எச்சரிக்கை பண்ணலாம். பெரிய புயல் மேகம் மழையை கொட்ட போகுது, ஜாக்கிரதை. Watch out for the big storm clouds. Get into your house. அங்க பாரு டோரா, சிவப்பு புதர் அங்க தெரியுது. அங்க பாரு, அந்த பெரிய புயல் மேகம் அங்க இருக்க அந்த குட்டி மிருகங்களெல்லாம் கூட வச்சு வருது. பாவம், அதுங்களுக்கு வீடு எங்க இருக்குன்னு கூட தெரியாது.
மெலிசா சுடு. Paper roll.
குட்டி மிருகங்களெல்லாம் வீட்டுக்கு போக உதவி பண்றீங்களா? ரொம்ப நன்றி. முதல்ல அந்த வண்டு அதோட வீட்டுக்கு போக நம்ம உதவி பண்ணணும்.
ஆ, என் வீடு எங்க இருக்குன்னு சொல்றீங்களா? என் வீட்டை கண்டுபிடிக்க உதவினதுக்கு நன்றி.
என்னோட வீடு எங்க இருக்குன்னு சொல்றீங்களா? ஆ, என் வீட்டை கண்டுபிடிக்க உதவினதுக்கு ரொம்ப நன்றி. அழகா இருக்குல்ல? நாம இப்ப சிவப்பு புதரை தா- அழகா இருக்குல்ல? நாம இப்ப சிவப்பு புதரை தாண்டிட்டோம். இப்ப அடுத்ததா நாம போக போற இடம் காடு. கரெக்ட். நம்ம பழக்காட்டுக்கு தான் போகணும். உங்க கண்ணுக்கு அந்த பழக்காடு தெரியுதா? கரெக்ட், கண்டுபிடிச்சிட்டீங்களே. பெரிய புயல் மேகம் மழையை கொட்ட போகுது, ஜாக்கிரதை. Watch out for the big storm clouds. Get into your house. Dora, அங்க பாரு பென்னி. பென்னி, நீ சீக்கிரமா உன்னோட வீட்டுக்குள்ள போகணும். பெரிய புயல் மேகம் வர போகுது. அது உன் மேல மழையை கொட்ட ஆரம்பிச்சிடும் பென்னி.
இந்த புது வீட்டை நான் இப்ப கட்டினது அந்த பெரிய புயல் மேகத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான்.
ஐயோ,
தோசை எடுக்கலையா?
வீடு எது சரியில்லாத மாதிரி இருக்கே டோரா.
யாருக்கா இங்க
என் புது வீட்ல என்ன பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப சின்னதா இருக்கா? இப்ப உள்ள போற பாருங்க. நீங்க நினைச்சது தப்புன்னு இப்ப உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஆ, நீங்க சொன்னது சரிதான். அந்த வீடு என்னை விட ரொம்ப சின்னதா இருந்தது.
ஐயோ பாவம், கவலைப்படாத பென்னி, நாங்க உனக்காக ஒரு வீடு கட்டி கொடுக்கறோம். அப்பதான் புயல் மேகம் ஒண்ணு ஒண்ணு பண்ணாது. பென்னிக்கு வீடு கட்ட நீங்க எங்களுக்கு உதவி பண்ணுவீங்களா? ரொம்ப நன்றி. பெரிய வீடா இருந்தாதான் பென்னிக்கு உள்ள இருக்கிறதுக்கு வசதியா இருக்கும். பென்னியை விட உயரமா இருக்கிற மரப்பலகைகளை நாம தேடணும். பென்னி இவ்ளோ அளவு உயரம் இருக்கு. இந்த பலகை பென்னியை விட உயரமா? இல்லையே, இது பென்னியை விட சின்னதா இருக்கு. இந்த மரப்பலகை பென்னியை விட உயரமா இருக்கா? இது உயரம்தான். எந்தெந்த மரப்பலகை பென்னியை விட உயரமா இருக்கு? சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்ப பென்னியை விட அகலமா இருக்கிற மரப்பலகைகளை தேடணும்.
தோசை இதுல இருந்தா பேப்பர் மாதிரி ஆயிடும்.
பென்னி இந்த அளவு அகலமா இருக்கா? எந்த பலகை பென்னியை விட அகலமா இருக்கா? இல்லையே, இது சின்னதால இருக்கு. இந்த பலகை பென்னியை விட அகலமா இருக்கா? ஆமா, அகலமா தான் இருக்கு. இங்க எத்தனை பலகைகள் அகலமா இருக்குன்னு பார்க்கலாமா? நீங்க அகலமான பலகைகளை கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்ப நாம தளத்தை அமைக்கலாம். எந்த தளம் இந்த வீட்டுக்கு சரியானதா இருக்கும்? கரெக்ட், இதுதான் அந்த சரியான தளம். நீங்க பென்னிக்கு வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி. பாத்தியா டோரா, பென்னி இந்த வீட்டுக்குள்ள இடைஞ்சல் இல்லாம இருக்கு.
எனக்கு அழகான புது வீடு கட்டி கொடுத்ததுக்கு நன்றி. இனிமே அந்த பெரிய புயல் மேகம் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓ ஓ, இது அந்த குள்ளநரியோட சத்தம் மாதிரில இருக்கு. அந்த குள்ளநரி வழக்கம் போல நம்ம கிட்ட இருக்கிற பொருளை திருட வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க அந்த குள்ளநரி எங்கேயாவது மறைஞ்சிருக்கிறத பாத்தீங்கன்னா உடனே குள்ளநரின்னு கத்துங்க. நீங்க குள்ளநரிய பாத்தீங்களா?
அதோ குள்ளநரி. பக்கத்துல இருக்கு. இது பென்னியோட வீட்டு பக்கத்துல இருக்கு. இது பென்னியோட வீட்டு பக்கத்துல. ஐயோ, இது ஒரு பட்டாம்பூச்சி. இங்க ஒரு சிவப்பு முக்கோண தளம் இருக்கு. இது பென்னியோட வீட்டுக்கு பொருத்துற தளம் தானே? அட, இது ஒரு எறும்பு புற்று. இங்க ஒரு சிவப்பு முக்கோண தளம் இருக்கு.
மீன் இப்போ இருக்கலாமா, அப்புறம் இருக்கலாமா,
அப்புறம் சாப்பிட்டுங்க முதல்ல.
இதுதான் அந்த பென்னியோட வீட்டு தளமா?
இல்லை மதியானம் இருக்கலாமா?
மதியம் வச்சுட விடு.
கண்டுபிடிச்சிட்டீங்களே, இதுதான் பென்னியோட வீட்டு தளம். பிரமாதமா இருக்குல்ல?
குட்டிகளா, சீக்கிரம் அந்த மேல் தளத்தை கொண்டு வாங்க.
மேல் தளம் வந்துகிட்டே இருக்கு பென்னி. இத வந்துடுச்சு.
பிரமாதம்.
வாங்க, நாம அந்த பெரிய புயல் மேகத்தை போக வைக்கலாம். பென்னியும் நம்ம கூட பாடட்டும்.
மழையே மழையே சீக்கிரம் போயிடு, இன்னொரு நாளெங்க வந்து பாரு.
மழையே மழையே சீக்கிரம் போயிடு, இன்னொரு நாள் வந்து பாரு. மழையே மழையே சீக்கிரம் போயிடு, இன்னொரு நாள் வந்து பாரு.
மழையே மழையே சீக்கிரம் போயிடு, இன்னொரு நாளெங்க வந்து பாரு.
கொடுமையா இருக்கே. அப்புறமா வரேன்.
நல்லாதா குழம்பு?
I'm in trouble.
ம்.
I'm in trouble. அது நம்ம அணில் நண்பன் டீக்காவோட குரல் இல்ல? அதுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்கு. புயல் மேகம் அங்க பாரு. அந்த புயல் மேகம் நம்ம அணில் நண்பன் டீக்காவை துரத்திக்கிட்டு காட்டுக்குள்ள போயிடுச்சு. டிக்கு பத்திரமா அதோட வீட்டுக்கு போக நாம அதுக்கு உதவி பண்ணணும். டிக்குவோட மரத்தை நீங்க பாக்குறீங்களா? கண்டுபிடிச்சிட்டீங்க. டிக்கு எந்த வழியா போனா பெரிய புயல் மேகத்துக்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும்னு நீங்க இப்ப அதுகிட்ட சொல்லணும். டிக்கு சிவப்பு நிற பாதையில போகணும்னா அதுகிட்ட ரெட்னு சொல்லணும். டிக்கு நீல நிற பாதையில போகணும்னா ப்ளூன்னு சொல்லணும். டிக்கு எந்த பாதையை இப்ப தேர்ந்தெடுக்கணும்? ரெட்டா இல்ல ப்ளூவா? ரெட்டா இல்ல ப்ளூவா? ரெட் தான். பிரமாதம், சரியான பாதையை கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்ப டிக்கு எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும்? ரெட்டா இல்ல ப்ளூவா? Red, blue. Blue. Blue தான். Correct. Red or blue? Red or blue? Red. Red தான். நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க.